ரவி, ரொம்ப கொதிச்சு போயிருக்கீங்க. இந்த கூல்ட்ரிங்க் சாப்பிடுங்க.
எரிமலையோட கொந்தளிப்ப என்னால தணிக்க முடியாது.
மனசு எரிமலையா கொதிக்கிற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு? நீங்க ஊதாப்புவ காதலிச்சிங்களா?
காதலிச்சு, என்ன உயிருக்கு உயிரா காதலிச்ச ராதா இன்னைக்கு என் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டாளே. என் வேதனையை கொட்டி தீக்கலைன்னா என் இதயமே வெடிச்சிரு போல இருக்கு. வாழவும் முடியாம சாகவும் முடியாம விதி என்னோட விளையாடுது. என் வாழ்க்கையே ஒரு கதை.
என்னடா சொல்ற?
அந்த ஊதாப்பூ ரொம்ப அழகா இருக்குல்ல?
லவ்லி, நான் பறிச்சிட்டு வரேன்.
டேய் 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 இருடா. இன்னும் இந்த வீட்டுக்கு வந்து 24 மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டியா உன் வேலைய? ஏற்கனவே இருந்த வீட்டுல பக்கத்து வீட்டு பொண்ணு மேல ஆரோ அடிச்சேன், பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு இங்க ஓடி வந்திருக்கான். இன்னும் புத்தி வரலையா? இங்கேயாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுறா கண்ணா. வா வா.
என்னடா தண்ணி போட்ட மாதிரி தடுமாறுற?
அதை போட்டாதான்டா போதை வரும், இதை பார்த்தாலே போதை வரும். என்னடா புரியலையா?
நல்லா புரியுது. தெருவுல ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்திருப்ப, அவ உன் கண்ணுக்கு அழகா தெரிஞ்சிருப்பா, உடனே உனக்கு போதை வந்திருக்கும்.
பொம்மைக்கு புடவை கட்டினா கூட உனக்கு பொம்பளையா தான் தெரியும்.
போது நிறுத்துங்கடா. எனக்கு என்ன அழகை ரசிக்க தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் சந்திச்சது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண பொண்ணு இல்லடா. அழகுக்கே இலக்கணம் அவ. அவ நின்னா சிலை, நடந்தா அன்னம், அசஞ்சா கொடி, பார்த்தா நிலவு.
என்னடா பையன் கவிஞனாவே மாறிட்டான்.
கவிஞனா மாறுறானோ இல்லையோ, கயசா மாதிரி சட்டையை கிழிச்சுட்டு தெருவுல அலையாம இருந்தா சரி. ஏண்டாப்பா கண்ணா, உன்னை மயக்கின அந்த லைலா யாரு?
பக்கத்து வீட்டு பருவச்சிட்டு ராதா.
என்னடா அப்படி பாக்குற? அடுத்த வீட்டுல அவ்வளவு அழகான பெண் ஒருத்தி இருக்காளா? தெரிஞ்சிருந்தா அந்த ஊதா பூவை ரசிக்கிறதை விட்டுட்டு இந்த உயிருள்ள பூவை ரசிச்சிருக்கலாமேன்னு நினைக்கிறியா?
டேய், நீ சொன்ன அந்த பொண்ணை நானும் பார்த்திருக்கேன். அவளை பார்த்தா கண்ணியமான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு மாதிரி தெரியுது. உன் காதல் சேட்டைகளை எல்லாம் அவகிட்ட வச்சுக்காத.
நான் எவ்வளவு பத்தி பேசினா உனக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது?
அவ எவ்வளவு இல்ல, அவ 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 என்னோட காதலி.
நீயும் அவளும் காதலிக்கிறீங்களா?
ஓஹோ, ஊதா பூவை போய் பாக்குறேன்னு அடிக்கடி மொட்டை மாடியில போய் நிக்கிறது இதுக்கு தானா? டேய் ரவி, காதல்ங்கிறது கதைகளையும் காவியங்களையும் அலங்கரிக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வார்த்தை. நடைமுறைக்கு ஒத்து வராது. அதுல மயங்கி வாழ்க்கையை வீணடிக்காத. ஆசைப்பட்டா அனுபவிக்கணும், அத்தோட விட்டுடணும்.
அது வாழ்க்கையை விளையாட்டாவும் வேடிக்கையாவும் நினைக்கிற ஓ மாதிரி ஆட்களோட புத்தி. நான் வாழ்க்கையை தத்துவமாவும் காதலை தெய்வீகமாவும் மதிக்கிறேன்.
அப்படி மதிச்சவங்களோட முடிவு என்ன ஆச்சுன்னு காதல் மகா காவியங்களை புரட்டிப்பாரு, புரியும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் நினைக்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அப்படி நீ நினைச்சு அவ ஏமாத்திட்டானா அந்த தோல்வியை தாங்காம நீ துவண்டு போயிடுவ.
ஏன் ராதா என்னை ஏமாத்த மாட்டான்? வாழ்விலையும் சாவிலையும் என பிரியாம இருப்போன்னு எனக்கு உறுதி கொடுத்திருக்கு.
உறுதி பொல்லாத உறுதி. காதல் வேகத்துல உனக்கு நான் எனக்கு நீ வளர்றதெல்லாம் சகஜண்டா. அதை நம்பி நீ ஏமாந்துறாத. நான் நினைச்சா ஒரே வாரத்துல அவளை உன்கிட்ட இருந்து பிரிச்சு எனக்கு சொந்தமாக்கிக்க முடியும்.
இம்பாசிபிள். அது உன்னால முடியாது.
முடியாத காரியத்துக்கு நான் சவால் விட மாட்டேன்.
சசி, நீ என் வாழ்க்கையோட விளையாட.
ரவி, நீதான்.
சசி, ரவி, என்னடா இது? உயிருக்கு உயிரா இருக்கிற நமக்குள்ள இப்படி ஒரு சண்டையா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? டேய் சசி, நீ செய்யறது உனக்கே சரிப்படுதா? டேய், நம்ம ரவி தானடா, அவங்கிட்ட போய் ஏன்டா மோதுற?
அவன் வேண்டிக்கிட்டு இருந்தானா விட்டு கொடுத்திருப்பேன்டா. எப்படி பேசுறா பாத்தியா? சவால் விடுறான்டா, ஏமாற போறான்.
நீ தாண்டா ஏமாற போற.
ஒரே வாரம் அவளை என் பின்னால நாய் மாதிரி வர வைக்கிறான் பாரு. பார்க்க வேண்டாம். சார் டிக்கெட் ஆர்ட்ஸ் காலேஜ் 2 கொடுப்பாங்க.
நீங்க ஒண்ணும் எனக்கு டிக்கெட் எடுக்க வேண்டாம், எனக்கு பாஸ் இருக்கு.
சசி, சசி, அனாவசியமா என் விஷயத்துல குறுக்கிடாத.
Good morning madam. Madam, madam கொஞ்சம் நில்லுங்க மேடம். மேடம், உங்களை பார்த்ததுல இருந்து என் மனசு எப்பவும் உங்களையே சுத்தி அலையுது. கண்ணை மூடினா கனவுல வர்றீங்க, கண்ணை திறந்தா கற்பனையில வந்து நெளியறீங்க. விவரமா இந்த லெட்டர்ல எழுதியிருக்கேன், படிச்சு பாருங்க.
இன்சல்ட்டா பண்ற ஒண்ணு.
டேய், ரோட்ல போற பொண்ணை பார்த்து ஏப்பா கலாட்டா பண்ற?
கண்ணனை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் ராதா.
நிச்சயமா கம்சனை எதிர்பார்க்கல. அன்னைக்கு அவமானப்பட்டது ஞாபகம் இல்ல?
அதுக்காக பழி வாங்க வரல, ஆசையோட வந்திருக்கேன். அனுசரிச்சு போயிட்டா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. வா ராதா.
என் கிட்ட வராத, கூச்சல் போடுவேன். போயிடு போயிடு.
இந்த அருமையான சந்தர்ப்பத்தை விட்டுட்டு என்ன போக சொல்றியா ராதா? நான் சும்மா போக வரல, சபதத்தை நிறைவேற்றிட்டு போக வந்திருக்கேன்.
அந்த சபதத்தை உன்னால நிறைவேற்ற முடியாது. பழையபடி அவமானப்படாத, போயிடு போயிடு.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் ஆசைப்பட்டதை எப்படியாவது அடைஞ்சே தீரணும். அப்படி நான் அடைய முடியல, வேற யாரும் அடைய முடியாம அதை அழிச்சிடணும். இதுதான் என் கொள்கை.
ராதா, நீ வீட்டுக்கு போ. சசி, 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 நான் உனக்கு கொன்னுட்டேனா? சசி, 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 நான் வேணும்னு கொல்லலடா. சசி, ஐயோ ஐயோ சசி, நான் வேணும்னு கொல்லலடா, நான் வேணும்னு கொல்லலடா. சசி, சசி. எதிர்பாராத அந்த தாக்குதல்ல சசி இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படியோ மனசை திடப்படுத்திக்கிட்டு போலீஸ்ல சரணடைஞ்சேன். கொலைக்கான காரணத்தை கேட்டாங்க. எனக்கும் சசிக்கும் விரோதம்னு சொன்னேன். வேற எதுவுமே சொல்லல. ராதாவோட பேர் வழக்குல சம்பந்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக நடந்த உண்மைகளை எல்லாம் மறைச்சேன். என்ன பெற்றவங்களுக்கு கூட எதுவுமே தெரியாது. விசாரணை ஆரம்பிச்சது. எனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. என் வாழ்க்கை தான் பாழா போயிடுச்சேன்னு நினைச்சு என்னை பார்க்க வந்த என் ஃப்ரெண்டு விஸ்வத்துக்கிட்ட ராதா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் ராதா என்ன ஆனாலோ எனக்கு தெரியாது. எதிர்பாராத விதமா காந்தி நூற்றாண்டு விழாவுக்காக என் தண்டனையை குறைச்சு 6 வருஷத்திலேயே விடுதலை செஞ்சுட்டாங்க. வெளியே வந்தேன். ராதாவை தேடி அலைஞ்சேன். உன் உதவியால் அவளை கண்டுபிடிச்சேன். ஆனா அவளோ தனக்காக தியாகம் செஞ்சவங்கிற நன்றி உணர்ச்சியே இல்லாம என்ன தன் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா. இந்த வார்த்தையை கேட்கறதுக்காகவா நான் இவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்தேன்?
ஒரு உலகமும் என்ன கொலகாரன்னு வெறுத்து ஒதுக்கிச்சு. என் தகப்பன் தனக்கு கொள்ளி வைக்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னை பெத்த தாய் கையால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி விரட்டிட்டாரு. இந்த வேதனையெல்லாம் தாங்க முடியாம தற்கொலை செஞ்சுக்கலாம்னு நினைச்சு துடிச்சேன். ஆனா அந்த துடிப்பையும் அடக்கிக்கிட்டு நான் வாழ்ந்தது யாருக்காக? அவளுக்காக. ஆனா அவ எல்லாத்தையும் ஒரு நொடியில நாசமாக்கிட்டு போயிட்டான்.
ரவி, ரவி, அமைதியா இருங்க ரவி. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கே தெரியல. உங்க மன அமைதிக்காக சொல்றேன், ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில போலாமா?
வேண்டாம், நான் எங்கேயாவது போய் தனியா உக்காந்து மனம் விட்டு அழுகணும். அப்பதான் என் மனசுல இருக்கிற சும குறையும்.